வறிய மக்களை திசை திருப்பும் நோக்கில் அவர்களை பகடைகளாக பயன்படுத்தி இந்தியாவிலே அரசியல்வாதிகளும் இழுவை மடி தொழிலாளர்களும் இணைந்து உண்ணாவிரத போராட்டத்திலும் கடையெடுப்பிலும் ஈடுபடுவதாக யாழ்ப்பாண மாவட்ட கடல் தொழிலாளர் சங்கத்தின் சம்மேளனங்கள் தெரிவித்துள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடித்தலில் ஈடுபடுவது வடபகுதி கடற்தொழிலாளர்களில் பாதிக்கப்படுவதுடன் அப்பாவி இந்திய கடற்தொழிலாளர்களும் பாதிக்கப்படுவதாக சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
நாங்கள் வந்து இன்றைக்கு கதைக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த இந்திய இழுவை படகுகள் எமது கடல் எல்லைக்குள் அத்துமீறிய தொழில்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஆதரவாக இன்று இந்தியாவில் போராட்டங்கள், அதாவது அவர்களை தொழில் செய்ய விட வேண்டும், மற்றது பிடிபட்ட படகுகளை வந்து விடுதலை செய்ய வேண்டும் என்றும் அங்கே வந்து ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒன்று சொல்ல விரும்புகிறோம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய நாடு இறைமை இறைமை உள்ள நாடு. எங்கள்கிட்ட இருக்கு, எங்களுக்கு சட்டங்கள், சட்டபூர்வமான திணைக்களங்கள் இருக்கிறது. நீங்கள் எல்லை தாண்டி நீங்கள் மீன்பிடியில் சட்டவிரோதமான தொழில்களை எங்கள் எல்லைக்குள் நீங்கள் செய்தால் எங்களுடைய கடற்படையினரோ மற்றது எமது கடத்தொழில் நீதியாளர் திணைக்களங்களோ திணைக்களங்களோ மற்றது எமது அரசாங்கங்களோ உங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பார்கள். ஆனால் நீங்கள் வந்து நினைக்கலாம் முறையில் இருக்குதுண்டு. இப்போது இருக்கிற எமது அரசாங்கமானது அதி உயர் பாதுகாப்போட கூடிய எமது நாட்டை பாதுகாக்கக்கூடிய வளத்துல வந்து இப்போது வளர்ச்சி அடைந்திருக்கிறது. முறை முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்த தப்புகளை இந்த அரசாங்கம் செய்தென்று நீங்க நினைத்து மறுபடியும் எமது எல்லைகளை தாண்டி நீங்கள் உள்ளே வராதீர்கள். அப்படி நினைத்து நீங்க வந்தால் உங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதுக்கான ஒழுங்குகளை எமது கடத்தொழில் அமைச்சுக்கும் எமது எமது கடற்படையினரும் அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எமது எமது வளங்களையும் எமது கடத்தொழில் உபகரணங்களையும் அதாவது இந்திய இழுவை படகுகள் அழித்து நாளாந்தம் எமது மக்கள் வந்து பாரிய இன்னல்களுக்கு உண்டாகிறார்கள். அப்ப அதனால எமது வளங்களை பாதுகாக்கிறதான் எமது நோக்கமாக இருக்கிறது. நீங்கள் வந்து இந்த எமது கடல் பரப்புக்குள்ள நீங்கள் எல்லை தாண்டக்கூடாது என்பதை நாங்கள் உங்களுக்கு வலியுறுத்துகிறோம்.